Shrimad Valmiki Ramayanam Ayodhyakandam Sargam 113. பாதுகைகளை பெற்றுக்கொண்டு திரும்புதல். பின்னர் ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய இரு பாதுகைகளையும் பரதன் தன் தலையில் மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொண்டு சத்ருக்னனோடு தேரில் ஏறினான். வசிஷ்டர், வாமதேவர், உறுதியான விரதமுடைய ஜாபாலி மற்றும் ஆலோசனை சொல்வதில் சிறந்தவர்களான அமைச்சர்களாகிய எல்லோரும் முன்னால் சென்றார்கள். அவர்கள் மனத்திற்கினிய மந்தாகினி நதியை அடைந்தார்கள். பின்பு சித்திரக்கூடம் என்னும் அந்த மாமலையை வலம் வந்து கிழக்கு நோக்கி சென்றார்கள். அழகிய பல வகையான ஆயிரக்கணக்கான தாதுக்களை பார்த்து கொண்டு சைன்யங்களோடு மலையை ஒட்டினார் போலவே பரதன் சென்றான். சித்திரக்கூடத்திலிருந்து சிறிது தூரத்திலேயே பரத்வாஜ முனிவர் வசிக்கும் ஆசிரமத்தை பரதன் பார்த்தான். தன் குலத்தின் பெருமையை வளர்க்கும் புத்திமானாகிய அவன் பரத்வாஜருடைய அந்த ஆசிரமத்தை அடைந்து தேரிலிருந்து இறங்கி அவருடைய திருவடிகளை வணங்கினான். குழந்தாய், அவனுடைய வருகையால் மகிழ்ச்சி அடைந்து, குழந்தாய், ராமனை சந்தித்தாயா? உன் விருப்பம் கைகூடிற்றா என்று கேட்டார். மேதாவியான பரத்வாஜரால் இவ்வாறு கேட்கப்பட்டதும் சகோதர பாசம் கொண்ட பரதன் பதிலளித்தான். ஆச்சாரியராலும் என்னாலும் மிகவும் வேண்டிக் கொள்ளப்பட்டாலும் உறுதியான சத்திய பராக்கிரமமுடைய ஸ்ரீராமன் மிகவும் மனம் குளிர்ந்து வசிஷ்டரை பார்த்து சொன்னார். என் தந்தையின் கட்டளையை அதன் உட்பொருளுக்கு சிதைவு ஏற்படாத வகையில் அப்படியே காப்பாற்றுவேன். 14 ஆண்டுகள் காட்டில் வசிக்க வேண்டும் என்று என் தந்தையால் பிரதிஜை செய்யப்பட்டது. இவ்வாறு கூறப்பட்டதும் சொல்நுட்பம் அறிந்த பெரும் அறிஞரான வசிஷ்டர் பேசுவதில் நிபுணரான ராமரை பார்த்து மேலான சொற்களை கூறினார். பேரறிவாளனே, பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட அயோத்தியின் யோகக்ஷேமங்களை பாதுகாக்கும் உன்னுடைய இந்த பாதுகைகளை மனம் மகிழ்ந்து கொடுப்பாய். இவ்வாறு வசிஷ்டர் கூறியதும் கிழக்கு நோக்கி பாதுகைகளில் ஏறி நின்று பின் அரசு நிர்வாகத்தை செய்வதற்காக என்னிடம் கொடுத்தார். பின்னர் மகாத்மாவான ராமனிடம் விடை பெற்றுக் கொண்டு மங்களமான இரு பாதுகைகளை பெற்றுக்கொண்டு திரும்பவும் அயோத்திக்கே செல்கிறேன். மகாத்மா பரதனின் இனிய சொற்களை கேட்ட பரத்வாஜ முனிவர் அவனை நோக்கி மிகவும் மங்களகரமான சொற்களை மொழிந்தார். பரதா, மனிதர்களுள் நீ சிங்கம் நிகர் வீரன், நற்குண நல்லொழுக்க ஞானம் உடையவர்களில் தலையாயவன். பள்ளத்தை நோக்கி தண்ணீர் ஓடுவது எவ்வளவு இயல்பானதோ அப்படியே உன்னிடம் நற்குணங்கள் நிரம்பி இருக்கின்றன என்பது வியக்கத்தக்க விஷயம் இல்லை. உன்னுடைய தந்தையான பெருந்தோழர் தசரதர் எல்லா கடன்களிலிருந்தும் விடுபட்டு விட்டார். உன்னை போன்ற தர்மா பற்றுள்ள தர்மானுஷ்டமுள்ள மகனை பெற்றதனால். மகாத்மாவான அந்த முனிவர் இவ்வாறு கூறியதும் பரதன் இரு கைகளையும் கூப்பி பாதுகைகளில் பாதங்களில் விழுந்து எழுந்து வணங்கி விடை பெற்றுக் கொள்வதில் ஆர்வம் காட்டினான். உடனே பல தடவைகள் பரத்வாஜரை வலம் வந்து பாதுகா லட்சுமியை பெற்று தேஜசுடைய பரதன் அமைச்சர்களோடு அயோத்திக்கு சென்றான். வாகனங்கள், வண்டிகள், குதிரைகள், யானைகள் அடங்கிய அந்த பெரிய பட்டாளம் பரதனை பின்தொடர்ந்து மீண்டும் அயோத்திக்கு திரும்பியது. அவர்கள் எல்லோரும் அலைவரிசைகளை அழகாக உடைய தெய்வீகம் பொருந்திய நதியான யமுனையை கடந்து புனிதமான தண்ணீரையுடைய கங்கையை மறுபடியும் கண்டார்கள். புனித நீரால் நிரம்பிய அந்த நதியை கடந்து உற்றார் உறவினரோடும் படை வீரர்களோடும் கண்ணுக்கினிய ஸ்ருங்கிபேரபுரத்திற்குள் நுழைந்தான் பரதன். ஸ்ருங்கிபேரபுரத்திலிருந்து புறப்பட்டு தொலைவிலிருந்து அயோத்தியை கண்டான். தந்தையும் தமையனாரும் இல்லாத அயோத்தியை பார்த்ததும் துக்கத்தை தாங்க முடியாமல் தேரோட்டியான சுமந்திரரை பார்த்து பின்வருமாறு கூறினான். சாரதியே, அயோத்தி நகரம் தன் உருவிழந்து ஆனந்தமிழந்து வலிமை குன்றி ஒளியடங்கி களையிழந்து பிரகாசம் இல்லாமல் இருக்கிறது என்பதை நீங்களும் பாருங்கள். Shrimad Valmiki Ramayanam அயோத்தியா காண்டத்தில் 113வது சர்க்கம் முற்றிற்று.